Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கொட்டாவி ஏன் ஏற்படுகிறது? கொட்டாவி விடுவது ஆபத்தான பிரச்சினையின் அறிகுறியா? உண்மை என்ன? தினமும் நாம் நமக்கே தெரியாமல் செய்யும் அனிச்சை செயல்களில் ஒன்று கொட்டாவி விடுவது. தூங்கி எழுந்தவுடன், வயிறு நிரம்பியவுடன், தூக்கம் வரும்போது, படிக்கும் போது என நமக்கே தெரியாமல் பலமுறை கட்டுப்படுத்த முடியாமல் தினமும் கொட்டாவி விடுகிறோம். அதேபோல ஒருவர் கொட்டாவி விடுவதை பார்த்தால் தானாக நாமும் கொட்டாவி விடுகிறோம். உண்மையில் கொட்டாவி என்றால் என்ன? கொட்டாவி என்பது ஒரு இயல்பான பிரதிபலிப்பு செயலாகும். இது வாயைத் திறப்பதன் மூலம் காற்று ஆழமாக உள்ளிழுக்கப்பட்டு, அதைத் தொடர்ந்து ஒரு குறுகிய சுவாசத்தை வெளிப்படுத்துகிறது. இது ஒரு தன்னிச்சையான செயல், நாம் தினமும் இதை அனுபவிக்கிறோம். கொட்டாவி வருவதற்கான சரியான காரணம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்றாலும், இது பெரும்பாலும் தூக்கம் அல்லது சோர்வு காரணமாக தூண்டப்படுகிறது. கொட்டாவி என்றால் என்ன? கொட்டாவி என்பது ஒரு தன்னிச்சையான ரிஃப்ளெக்ஸ் ஆகும். கொட்டாவி விடும்போது நீங்கள் தாடையை அதிகபட்சமாக விரித்து, நீண்ட மற்றும் ஆழமாக மூசை உள்ளிழுப்பதுடன், வாய் மற்றும் மூக்கு வழியாக வாயைத் திறந்து, பின்னர் விரைவாக சுவாசிக்கிறீர்கள். இது பொதுவாக நான்கு முதல் ஏழு வரை வினாடிகள் நீடிக்கும். நாம் பொதுவாக கொட்டாவியை சோர்வுடன் தொடர்புபடுத்தினாலும், அது நாம் பிறப்பதற்கு முன்பே தொடங்குகிறது. கர்ப்பத்தின் பதினொன்றாவது வாரத்தில் ஒரு கரு தாயின் வயிற்றிலேயே கொட்டாவி விடுகின்றது. வயிற்றில் கொட்டாவி விடுவது குழந்தையின் ஆரோக்கியத்தை குறிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கொட்டாவி விடுவதும் மிகவும் தொற்று செயலாகும். நாம் அனைவருமே கொட்டாவியை பார்க்கும்போது, கேட்கும்போது அல்லது சில சமயங்களில் அதைப் பற்றி நினைக்கும்போது கூட கொட்டாவி விடுகிறோம். மூளையில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் கொட்டாவி வருகிறதா? கொட்டாவி வருவதற்கு ஆக்சிஜன் குறைபாடுதான் காரணம் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது முழுக்க முழுக்க கட்டுக்கதையாகும். கொட்டாவி விடுவது ஆழமாக சுவாசிப்பதை உள்ளடக்கியது என்ற கணிப்பிலிருந்து இந்த கட்டுக்கதை தோன்றியிருக்கும். இது உடல் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க முயற்சிக்கிறது என்று கூறப்படுகிறது. இருப்பினும், இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அல்லது கார்பன் டை ஆக்சைடு அளவுகள் நேரடியாக கொட்டாவியை தூண்டுவதில்லை என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. நாம் ஏன் கொட்டாவி விடுகிறோம்? தூக்கம்தான் கொட்டாவியின் மிகவும் பொதுவான தூண்டுதல் என்று சில ஆய்வுகள் கூறுகிறது. ஒருவர் தான் இருக்கும் சூழலில் தொடர்ந்து கவனத்தை தக்கவைக்க முடியாதபோது சலிப்பு ஏற்படுகிறது என்று ஆய்வு கூறுகிறது. இது தூக்கத்தை உருவாக்கும் அமைப்பை தூண்டுவதன் மூலம் தூக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே வெளிச்சூழலை தொடர்புகொள்வதன் மூலம் விழிப்புணர்வை தக்கவைக்க மனம் இப்போது முயற்சி செய்ய வேண்டும். இது கொட்டாவியை தூண்டுகிறது. மற்றொரு பிரபலமான கோட்பாடு மூளை வெப்பமடையும் போது கொட்டாவி அதனை குளிர்விக்க உதவுகிறது என்று கூறுகிறது. கொட்டாவி விடும்போது ஆழ்ந்த மூச்சை எடுப்பது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் குளிர்ந்த காற்றை வாய் மற்றும் சைனஸ் குழிகளுக்குள் நகர்த்துகிறது. இது மூளையின் வெப்பநிலையை சீராக்க உதவும் என்று கூறப்படுகிறது.
சில கோட்பாடுகள் கொட்டாவி விடுவது ஒரு தகவல் தொடர்பு முறை என்று கூறுகிறது. நீங்கள் சோர்வாக இருந்தாலும், சலிப்பாக இருந்தாலும் அல்லது லேசான மன அழுத்தத்தில் இருந்தாலும் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. கொட்டாவி விடுவது இரத்த ஓட்டம் மற்றும் இதயத் துடிப்பை அதிகரிப்பதன் மூலம் விழிப்புணர்வைத் தூண்டும் என்று சிலர் நம்புகிறார்கள். ஆனால் கொட்டாவி விடுவது ஒரு சாதாரண செயல்தான் என்று கூறப்படுகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.